ராமரும் ஹனுமனும் எங்கும் இல்லாத வித்தியாசமான கோலத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள நெடுங்குணம் என்ற இடத்தில் அமைந்துள்ள திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ளனர். இக்கோவிலின் தல வரலாற்றை இப்பொழுது அறிவோம். மகாபாரதத்தை இயற்றிய வியாசரின் மகனான சுகபிரம்ம மகரிஷி கிளித்தலையும் மனித உடலும் கொண்டவர். இவர் ஒரு சமயம் இத்தலத்திற்கு வந்து ராமபிரானை நினைத்து தவம் மேற்கொண்டார். அப்பொழுது இலங்கையில் ராவணனை வதம் செய்து முடித்து திரும்பிக் கொண்டிருந்த ராமபிரான் இத்தலத்தில் மகரிஷியின் ஆசிரமத்திற்கு வந்து எழுந்தருளினார். அப்பொழுது மகரிஷி தான் பாதுகாத்து வைத்திருந்த அரிய சுவடி ஒன்றை ராமனுக்கு வழங்கினார். அந்த ஓலைச்சுவடியை ஹனுமனிடம் கொடுத்து படிக்குமாறு கூறினார். ஹனுமன் பத்மாசனத்தில் அமர்ந்து அதனை படிக்க படிக்க ராமபிரான் அதற்கு ஞான விளக்கம் கூறினார். பிறகு மகரிஷியின் வேண்டுகோளை ஏற்று இத்தலத்தில் ஒரு நாள் தங்கினார் ராமபிரான். இந்த தலத்தில் சீதா, லட்சுமணன் மற்றும் ஹனுமனுக்கு சாஸ்திர விளக்கங்களை உபதேசித்த ராமன் அதே கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். கருவறையின் வலதுபுறத்தில் லட்சுமணன் நின்ற கோலத்தில் வில்லொம்போடு காட்சி தருகின்றார். இடதுபுறத்தில் சீதா பிராட்டியார் அமர்ந்த நிலையில் இருக்க வலது கையில் தாமரை ஏந்தி காட்சி தருகின்றார். நடுவில் ராமபிரான் பத்மாசனத்தில் அமர்ந்து தனது வலது கரத்தினை சின்முத்திரை அமைப்பில் மார்பில் வைத்தபடி கண்களை மூடி யோக நிலையில் காட்சி தருவதே இக்கோவிலின் தனி சிறப்பாகும். மேலும் கைகளில் எவ்வித ஆயுதங்களும் இன்றி காணப்படுவது எந்த கோவிலிலும் இல்லாத தனி சிறப்பாகும். அதேபோன்று ராமருக்கு எதிரில் ஹனுமனும் பத்மாசனத்தில் அமர்ந்து தனது கரங்களை பிரம்மசூத்திர சுவடிகளை ஏந்தி வாசிக்கும் கோலத்தில் காட்சி தருகின்றார். இத்தலத்தின் உற்சவரான விஜயராகவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோடு காட்சி தருகின்றார். இக்கோவிலில் உள்ள யோகராமர் திருக்கோயிலின் நேர் எதிரில் உள்ள சன்னதியில் இரட்டை ஆஞ்சநேயர் காட்சி தருவது ஓர் அபூர்வமான அமைப்பாகும். இத்தலத்தின் தீர்த்தமானது சூரிய தீர்த்தம் என்று வழங்கப்படுகின்றது. இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள யோக ராமரை தரிசிப்பவர்களுக்கு ஞானம் கைகூடும், இல்லறம் சேவிக்கும் என்பது ஐதீகமாகும். இக்கோவிலானது தினமும் காலை 7 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 5:30 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த நெடுங்குணம் திருத்தலமானது வந்தவாசியிலிருந்து சேத்துப்பட்டு செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை மற்றொரு அத்தியாயத்தில் சந்திப்போம்.